நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம்? உறவு ராகம் இதுவோ இன்று உதயமாகி வருதோ, உனது தாகம் விளைய இது அடிமையான மனதோ. நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். ஊற்று போலவே பாட்டு வந்ததே உன்னை கண்டதாலே, பாவை என்னையே பாட வைத்ததே அன்பு கொண்டதாலே. உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கிறேன் உந்தன் காந்த கண்ணில், நன்றி சொல்லியே என்னை சேர்க்கிறேன் இன்று உந்தன் கையில். எந்த நாவல் தீருமோ உந்தன் பாத பூஜையில், இந்த ஜீவன் கூடுமோ உந்தன் நாத வேள்வியில். எண்ணம் நீ வண்ணம் நீ இங்கு நீ எங்கும் நீ, வேதம் போலே உந்தன் பேரே ஓதும் உள்ளம்தான். நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம்.
இங்க வா. குட் பை. எங்கள் பைரவ வரான் பாருங்க, அங்கேயே உட்காந்துட்டாப்புல பாருங்க, அங்கே உட்காந்துட்டான். அவனுக்கு ஸ்நாக்ஸ் பத்தலையாம். ஸ்நாக்ஸ் வா, இங்கே எழுந்துச்சு.
வாடா. நீ கூப்பிட்டா தான் வருவான். ஏசுநாதர் மாதிரி இப்போ கையை இப்படி நீட்டிக்கணும். நீட்டிட்டு செல்லக்குட்டி எந்திரிச்சு வா அப்படிங்கன்னா இப்போ வருவான் பாருங்க. பைரக்குட்டி வரா பாரு, வரா பாரு, வா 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 வந்துட்டான் பார்த்தீங்களா? இப்படி வந்து ஏசுநாதர் மாதிரி கையை நீட்டி கூப்பிட்டாதான் வருவான் இந்த பைரோ பையன். கேமராவுக்கு முத்தம் கொடுக்குறான்.